இன்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் தையிட்டி விகாரையில வந்து போராட்டம் தொடர்ச்சி. பலர் வந்து இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துற மாதிரி இது எல்லாம் ஒரு போராட்டமான்னு சொல்லி
நீங்க யார்? நீங்க போலீஸா வேற யார்? மதம் சொல்லுங்க. யூனிஃபார்ம் போட்டு
சொந்த தேசத்தை நேசிக்கணும், தங்களுடைய சொந்த காணிகளை நேசிக்கணும் என்று. உறவுகளுக்கு எல்லாம் வணக்கம். இன்றைய தினமும் நாங்கள் பேசக்கூடிய அந்த விடயம் என்னென்று சொன்னா, அத்துமீறி சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய தையிட்டி விகாரியை பற்றி தான். தொடர்ச்சியா பரவலா சில நாட்களா வந்து தையிட்டி விகாரியை பற்றின பேச்சுக்கள் தான் ஊடகங்கள்ல எல்லாம் அதிகமா போய்கொண்டே இருக்குது. இது சம்பந்தமான காணொளிகளை நாங்களுமே பதிவேற்றி இருக்கிறோம். இன்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் தையிட்டி விகாரையில வந்து போராட்டம் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு நாங்கள் மற்றவங்களுடைய காணியில அத்துமீறி போய் எங்களுக்கு அது வேணும் என்று சொல்லி நாங்க கேட்கல, எங்களுடைய காணி எங்களுக்கே வேண்டும் என்றதுக்கான ஒரு மக்கள் போராட்டமா தான் இது இருக்குது. சாதாரணமா இங்க இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய மக்களால பெருசா என்ன செய்திட முடியும்? ஜனநாயக ரீதியாக எங்களால சாத்வீகமான போராட்டங்களை தான் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள், அதாவது போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சு தொடர்ந்து இந்த போராட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது மாத்திரம் இல்லாம நேற்றைய தினம் இந்த போராட்டம் ஆரம்பிக்கக்குள்ள பலர் வந்து இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துற மாதிரி இது எல்லாம் ஒரு போராட்டமான்னு சொல்லி ஏராளமான கருத்துக்களை வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டு கொண்டு வந்திருந்த நேரம், இந்த நேரம் தையிட்டியில கூடியிருக்கிற அவ்வளவு பெருந்திரளான மக்களை பார்க்கக்குள்ள இதுதான் போராட்டம் என்ற மாதிரி அந்த போராட்டம் வலு பெற்றிருக்கு. அதுக்கு அவ்வளவு தரப்பினரும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறது தான் மிகவும் முக்கியமான காரணம். அந்த போராட்டம் அவ்வளவு தூரத்துக்கு ஒரு காத்திரமான வலுப்பெற்ற போராட்டமா இருக்குன்னு சொல்லி சொன்னா, அந்த மக்கள் எவ்வளவு தூரம் தங்களுடைய சொந்த தேசத்தை நேசிக்கணும், தங்களுடைய சொந்த காணிகளை நேசிக்கணும் என்று இதுல இருந்து அரசாங்கத்துக்கு ஒரு சிறந்த புரிந்துணர்வு வர வேணும் அப்படின்னு சொல்லியும் புத்திஜீவிகள் எல்லாம் பரவலா பேசிக்கொண்டிருக்கிறோம்.
இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, வெளியேறு வெளியேறு,
ராணுவமே வெளியேறு,
வெளியேறு வெளியேறு,
ராணுவமே வெளியேறு,
வெளியேறு,
ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
சட்டவிரோத தையிட்டி விகாரிய வடக்கு மாகாண ஆளுநர் தன் அற்ப பதவிக்காக தமிழ் மக்கள் என்ற உணர்வுகளையும் உரிமைகளையும் அடக்கி வைக்க வேண்டாம் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமாயிருக்கக்கூடிய கனகரட்னம் சுகாஸ் வந்து சொல்லியிருக்கிறார். இப்ப தையிட்டில நடந்து கொண்டிருக்கிற போராட்டத்துல கலந்து கொண்டிருக்கிற அவர் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இது குறித்து அவர் தொடர்ந்தும் என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னா, வடக்கு மாகாண ஆளுநர் தன் பதவியை தக்க வைக்கிறதுக்கும் எதிர்காலத்துல பதவிகளை எதிர்பார்க்கிறதுக்கும் தையிட்டி சட்டவிரோத விகாரியை அகற்றக்கூடாது என்றதுல உறுதியா இருக்கிறார். அதே மாதிரி அரசியல் கோமாளி ஒருவரும் தையிட்டி விகாரியை அகற்றக்கூடாது என்று சொல்லி கூறி வாரது இவை ரெண்டு பேரும் வந்து அரச முகவர்களாக செயல்படுகிறார்கள் என்றதை வந்து உறுதிப்படுத்துது அப்படி என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார். அதாவது தையிட்டியில தனியார் காணியில சட்டவிரோதமா ராணுவத்தின் அனுசரணையில கட்டப்பட்டிருக்கிற தையிட்டி விகாரை காணி மக்களிடமே மீளவும் ஒப்படைக்கப்பட வேண்டும். மக்கள் தங்களோட கொள்கையில உறுதியா இருக்கணும், தங்களுக்கு தங்களுக்கு காணிதான் வேணும், மாற்று காணி வேண்டாம் என்று சொல்லி ஜனவரி மாதம் 31ஆம் தேதி நடைபெற்றிருந்த அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் வடக்கு மாகாண ஆளுநர் ஜனாதிபதிக்கு சொல்லி இருக்கிறார், மாற்று காணிகளை ஏற்றுக்கொள்றதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி. இதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் இந்த கருத்துக்கு ஆலோசனை சொல்லி மக்களுக்கு மாற்று காணிகள் கொடுக்கிறது தான் இது சரியா இருக்கும் என்று சொன்ன அந்த கருத்து தான் இந்த போராட்டத்தை, அதாவது நேற்றும் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தை இப்படி ஒரு வலுவான போராட்டமா, அதாவது எங்களுக்கு மாற்று காணி வேண்டாம், எங்களுடைய காணிகள் தான் வேண்டும் என்றதுல வந்து மக்கள் உறுதியா நின்று இந்த போராட்டம் இவ்வளவு தூரம் வலுப்பெற்ற ஒரு போராட்டமா இருக்குது.
புத்தனுக்கு மண் துறந்த புத்தனுக்கு துறந்த புத்தனுக்கு மண் துறந்த புத்தனுக்கு மண் துறந்த புத்தனுக்கு அகற்றி அகற்று அகற்றி அகற்று. எமது நிலம் ராணுவமே, எமது நிலம்.
මිනිමර කබදාව මිනිමර කබදාව මිනිමර කබදාව මිනිමර කබදාව අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය.
சொந்த காணி சொந்தக்காரன் உறுதி உள்ளவன் உள்ள போயெல்லாம் தடுத்து வச்சிருக்கிறீர்கள். எங்கேயோ இருந்து வந்த சிங்களவன் காரணவன பாதுகாப்பு போட்டு உள்ள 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 முடியும். இதுல நியாயத்தை சொல்லுங்க, இதுல நியாயத்தை சொல்லுங்க. நீங்கள் யார்? நீங்க போலீஸா வேற யார்? மதம் சொல்லுங்க. யூனிஃபார்ம் போட்டுருக்க கூட கேட்கிறோம். எங்கட நாட்டின் இந்த ஸ்ரீலங்கா நாட்டில் யூனிஃபார்ம் நீங்கள் போடாட்டி கூட கேட்க மாட்டோம். நாங்கள் இதை போட்டபடியால கேட்கிறோம். நீங்கள் போலீஸா வேற யாருமா? என்னது கலருக்கு பாதுகாப்பு எது? காணி சொந்தக்காரன் காணிக்க போயிடாது. எங்கே இருந்து வந்தவன் போகலாம்னா என்ன நியாயம் இது? அவன் அங்க பின்னே இருக்கிறான் போராடி கொண்ட காணிக்காரன்.
ஐயா, இந்த மண்ணில குடியிருந்த
அப்ப பிறகு உறுதி ஒன்று ஒன்று வச்சு கொடுக்குறீர்கள் உறுதி நீங்கள்.
சரத்தை 90ஆம் ஆண்டு ஐயா பிறந்திருந்தியோ தெரியாது. 90ஆம் ஆண்டு ஹெலிகாப்டர்ல துண்டு போட்டு ஓடுங்கடாண்டு கிளைச்ச இந்த இலங்கை ராணுவம் இலங்கை அரசு படை இன்றைக்கு இந்த மண்ணில பிறந்த மக்களை உள்ளுக்கு விடணுங்கிறீர்கள்.
இதுக்கு தானே துரத்து நீங்கள் குண்டு போட நீங்கள் ஓட சொல்லி பிடிக்கிறாங்க.
இந்த மண்ணில நீங்கள் விகாரியை கட்டி இருக்கிறீர்கள்.
இல்ல அரசாங்கம் பண்ற எல்லாம் பண்ற களவாப்பிளுக்கு அறிவிங்க.
எங்கட
தமிழருக்கு நாங்கள் போலீஸ் இல்ல, சிங்களவருக்கு மட்டும் தான் போலீஸ் அறிவிங்கோ.
இங்க ஒரு ஆயுத போராட்டம் ஒன்று நடக்க இருக்கு.
நாங்க உங்கள்ட்ட வர மாட்டோம். அப்படி அறிவிங்கோ.
நோட்டீஸ் எழுதி மக்களை இரவு
நீங்களும் நாட்டில போலீஸ்
ஓடாதே வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே.
சட்டவிரோதமான இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக நிறைய அச்சுறுத்தல்கள் எதிர்ப்புகளுக்கு மத்தியில நேற்றைய தினம் மாலை ஆரம்பமான இந்த போராட்டம் இரண்டாவது நாளா இன்றைய தினமும் இடம்பெற்றது. விகாரைக்கு முன்னால பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களும் சிவில் அமைப்புகளும் பொதுமக்களும் என்று சொல்லி பல நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு இருந்தவர். இந்த போராட்டம் நடைபெற இடத்துல பெரும் திரளான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்த நேரம் புலனாய்வாளர்களின் கண்காணிப்பும் இந்த நேரத்துல இருந்திருக்குது. இவ்வாறான பல்வேறு கெடுபிடிகளுக்கு மத்தியில பெரும் திரளான மக்கள் ஒன்று சேர்ந்து பல்வேறுபட்ட கோஷங்களை எழுப்பி இந்த போராட்டத்தை ஒரு காத்திரமான போராட்டமா மாத்தி இருக்கிறோம். அதுதான் இந்த சொல்லுவினமே, ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்லுவினம் தானே. அந்த மாதிரி மக்கள் போராட்டம் வெற்றி பெறுமா இல்லையான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளவு மக்கள் சேர்ந்து திரண்டு அந்த காணிக்காக நிக்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயம் மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்த மாதிரி இந்த விடயங்களை நீங்கள் அநேகமா எல்லாருமே அறிஞ்சிருப்பீங்கள். அந்த அடிப்படையில இன்னைக்கு நாங்கள் போட்டிருக்கிற இந்த காணொலி மூலமாகவும் நீங்கள் ஏதோ ஒரு சிறிய அளவான விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் இன்றைக்கு இந்த காணொலியை வந்து முடிக்க போறேன். தொடர்ந்தும் பல விடயங்களை பேசுவோம். நன்றி உறவுகளை.